Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான மினி பன்னப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் காய்ச்சி ஆறின பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பால் நல்லா சூடாக இருக்க வேண்டாம், லைட்டான சூடில் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ பால் ஈஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம ரெஸ்ட்டில் வச்சோம்ல, 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருந்துச்சு. இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. வாசமில்லாத எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு மைதா மாவு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவில் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் கோதுமை மாவு ஆட் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக கலக்கி வச்சுக்கலாம், கட்டிகள் இல்லாமல். பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். இது மூடி வச்சுருங்க. ஒரு 1 ஹவருக்கு ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம சாஃப்டான பன் சுட்டு எடுத்துக்கலாம். டீக்கு இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல செட்டாக இருக்குது. ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு கரண்டி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக பொரிஞ்சோடனே இந்த சைடு ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஊற்ற முடியுமோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இதை இப்போ மாற்றி போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே எண்ணெய் எப்படி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். இப்போ இதுவுமே நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ மாற்றி போட்டுக்கோங்க.
பாருங்கள், ஓரங்களெல்லாம் எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பார்த்தீங்களா? நடுவில் நல்ல சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சுட சுட டீ கூட இந்த மினி பண்ணப்பம் வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மழை நேரத்தில் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. இந்த மினி பண்ணப்ப ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.